பலாப்பழ கொட்டையில இவ்ளோ சத்து இருக்கா? இது தெரியாம இவ்ளோ நாள் நான் தூக்கி போட்டுருவேனே. இந்த சீசன்ல பலாப்பழம் ரொம்பவே சீப்பா கிடைக்குங்க. அந்த பலாப்பழத்துல உள்ள சத்துக்கள் என்ன அப்படின்றத நம்ம நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பலாப்பழத்துல உள்ள கொட்டைகளோட சத்துக்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பலாப்பழத்துல உள்ள கொட்டைகளை நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாம 10 நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். 100 கிராம் பலாப்பழ கொட்டையில 7 கிராம் புரோட்டீன் இருக்கு, ஃபைபர் இருக்கு, சோடியம் இருக்கு, magnesium, calcium, phosphorus, potassium, vitamin A, vitamin C, thiamine, riboflavin, இந்த மாதிரி எக்கச்சக்க சத்துக்கள் இதுல இருக்குங்க. இது மூலியமா நம்மளுக்கு கிடைக்கிற 10 சத்துக்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட், பலாப்பழம் அதிகமா சாப்பிட்டா டயரியா, லூஸ் மோஷன்ல போகும் தான். ஆனா பலாப்பழத்துல உள்ள கொட்டைகளை தான் பாரம்பரியமா ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல டயரியா போறதுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கு. ஏன்னா அது ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கிறனால. செகண்ட், கேன்சர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. 61% கேன்சர் செல்ஸை அழிக்கிறதுக்கு உதவும். கேன்சரால வரக்கூடிய வீக்கங்களை வத்துறதுக்கோ, உங்களோட இம்யூன் சிஸ்டத்தை அதிகரிக்கிறதுக்கோ, உங்களோட டிஎன்ஏல எதுவும் டேமேஜ் இருக்குன்னா அதை ரிப்பேர் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். தேர்ட், செரிமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை கம்மி பண்றதுக்கு ரொம்ப உதவும். ஃபோர்த், கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு உதவும். ஏன்னா இதுல சாலியபிள், இன்சாலிபிள் ரெண்டு ஃபைபருமே இருக்கு அப்படின்றனால உங்களோட ஸ்டூல்ஸ் வந்து ரொம்ப பல்கா இருக்கு அப்படின்னா அதை சாஃப்டன் பண்ணி உங்களுக்கு மோஷன் போறப்ப எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம பண்ணும். இந்த பலாப்பழ கொட்டைகளை நீங்க சாப்பிட்றனால உங்களோட பேட் கொலஸ்ட்ரால் LDL கம்மியாகி HDL good cholesterol அதிகரிக்கும். சிக்ஸ்த் என்னன்னா உங்களோட இருதயம் ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா இதை சாப்பிட்றனால உங்களுக்கு HDL கூடுது அப்படின்றனால உங்களோட ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செவன்த் என்னன்னா இந்த பலாப்பழ கொட்டையில லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கு அப்படின்றனால உங்களோட பிளட் சுகர் ரொம்ப ஸ்பைக் ஆகாம இருக்கிறதுக்கும் உங்களோட பிளட் சுகரை மெயின்டைன் பண்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எயித், இது ஹை ஃபைபர் அப்படின்றனால உங்களோட வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நைன்த், உங்களோட ஸ்கின் க்ளோயிங்கா இருக்கிறதுக்கும் உங்களோட ஸ்கின் ஏஜ் ஆகாம இருக்கிறத ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டென்த், இது ரெட் பிளட் செல்ஸை வந்துட்டு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயங்க, இதை பச்சையா சாப்பிடக்கூடாது. நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னா ஒண்ணு வேக வச்சோ இல்ல ரோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி வெறுமனை சாப்பிடாம உணவுகளோட சேர்த்து சாப்பிடுறது நல்லது. ஒரு நாளைக்கு 80ல இருந்து 100 கிராமுக்கு மேல எடுக்க வேண்டாம். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இனிமே பலாப்பழ கொட்டைகளை தூக்கி போடாம இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
சிசேரியன் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னா பலாப்பழம் தான். பலாப்பழத்தை வந்துட்டு அதிகமா சிசேரியன் பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு டைஜஷன் இஷ்யூஸ் வரும், ஸ்டொமக் அப்செட் ஆகும். இதனால அந்த சிசேரியன் பண்ண இடத்துல வலி ஏற்படும். குழந்தைக்கு வந்துட்டு கோலிக் அப்படின்ற ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகும். என்னன்னா பெருங்குடல் வலி ஏற்படும். அதனாலதான் குழந்தைங்க பாத்தீங்கன்னா காரணமே இல்லாம அழுதுட்டே இருப்பாங்க. செகண்ட் என்னன்னா ஸ்பைசி ஃபுட்ஸ், ரொம்ப காரசாரமாவோ ஜங்க் ஃபுட், ஆயிலி ஃபுட் இதெல்லாம் அதிகமா எடுக்கிறாங்க அப்படின்றனால ப்ளோட்டிங், வயிறு உப்பி போய் இருக்கிறது, அதே மாதிரி கேஸ் ப்ராப்ளம் வர்றது, இதெல்லாம் இருக்கிறனால அந்த கீரல் பகுதியில வந்துட்டு ஒரு முணு முன்னு ஒரு சென்சேஷன். ரொம்ப காரசாரமா சாப்பிட்றதுனால ஏன் குழந்தைங்களுக்கு வந்துட்டு உங்களோட தாய்ப்பால் கூட பிடிக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேர்ட் என்னன்னா கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவர்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிற ஜூஸ்லாம் குடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அது கண்டிப்பா அவங்கள டீஹைட்ரேட் பண்ணிடும். ஸோ இதனால அவங்களுக்கு வெயிட் கெயினோ, கான்ஸ்டிபேஷனோ இல்ல ஃபிளாட்டுலன்ஸ்னு சொல்லுவோம், வாய்வு ஏற்படுற பிரச்சனை எல்லாம் வரும். சிசேரியன் பண்ணதுக்கு அப்புறம் கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி உணவுகளை பத்தி தெரியாத நிறைய விஷயம் டெய்லியும் தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க.